ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கான கிளாஸில் ஹேண்ட் போர்ஷனும் பட்டி ட்ரேஸ் பண்ணி எடுக்கிறது தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி பேக் ஃப்ரண்ட் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இந்த ப்ளவுஸ் வந்து பேட்ச் ஒர்க் ப்ளவுஸோட கண்டினியூட்டி. பேட்ச் ஒர்க் ப்ளவுஸில் பேக் போர்ஷனில் மட்டும்தான் அதிகமாக ஒர்க் இருக்கும். உங்களுக்கு ஒரு ஒரு ப்ளவுஸ்லையுமே நியூவாக இன்க்ளூட் பண்ணணுன்றதுக்காக இந்த ப்ளவுஸ் போர்ஷனோட ஹேண்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். நார்மல் பஃப் வச்சு கீழே வந்து பார்டர் கொடுக்குற மாதிரி கம்ப்ளீட் ஆகும். எப்பயுமே பஃப் ஹேண்ட்க்கு பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம வைக்கிற கை நீட்டை விட எக்ஸ்ட்ரா நம்ம வைக்கணும். கை நீட்டு மீன்ஸ் சுற்றளவு. சுற்றளவு இப்போ ஒரு ஒன்பது அப்படின்னு இருந்ததுன்னா நம்ம தையலுக்கு எல்லாமே சேர்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் நம்ம வந்து ஆட் பண்ணணும். ஏன்னா மேலே பஃப் வச்சு சுருக்கும் போது அந்த கையோட சுற்றளவுமே சுருங்கி வரும். நம்ம ஒரு எக்ஸ்ட்ரா ஃபோர் இன்ச் கிட்ட வச்சுருந்தோன்னா தான் நம்ம ஃபோர் இன்ச் பஃப் வச்சு அந்த கம்ப்ளீட் பண்ணாலுமே பேலன்ஸ் நம்ம எக்ஸ்ட்ரா வச்ச கிளாத்தை வச்சு நம்ம கை சுற்றளவுக்கு மேனேஜ் பண்ணிக்கலாம். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கோங்க. பஃப் ஹேண்ட்க்கு மட்டும் நார்மலை விட ஒரு நாலு இல்லை அஞ்சு இன்ச் கூட நம்ம எக்ஸ்ட்ரா கை சுற்றளவை இன்க்ளூட் பண்ணணும். அந்த விஷயத்துக்காக தான் நான் டைரெக்டாக வந்து நல்ல கிளாத்லேயே கை நீளம் பார்த்திங்கன்னா ஆறு இன்ச் கிட்ட வச்சுருக்கேன். கை சுற்றளவு வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். ரொம்பவே சிம்பிள் தான், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நேர் பகுதியில் வந்து கை நீளம் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. குறுக்கு வாட்டமாக கை சுற்றளவு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. கை சுற்றளவு ஒம்பது அப்படின்னு இருந்ததுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஃபோர் இன்ச் கிட்ட ஆட் பண்ணி அந்த எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கோங்க அந்த அளவு. இப்போது கம்ப்ளீட்டாக ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுட்டு சென்டரில் ஒரு பாயிண்ட் வச்சு ஸ்லீவ் வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்லீவ் மார்க் பண்ணும்போது ஒரு ஸ்லோப் மாதிரி தான் வரணும். கீழேருந்து மேல் பக்கமாக போய் அந்த சென்டர் பாயிண்டில் டச் பண்ணிவிட்டு மேலேருந்து கீழ் பக்கமாக இறக்கி விட்டுருங்க. ஸ்லீவ் வந்து உங்களுக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னா லாஸ்ட் கிளாஸ்லலாம் நம்ம பர்ஃபெக்டாக லைனிங்கை மடித்து போட்டு அதில் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் நல்ல கிளாத்தில் வந்து ட்ரேஸ் பண்ணி எடுத்திருப்போம். இதில் உங்களுக்கு ஒரு டவுட் வரும். எப்பயுமே ஹேண்ட்லாம் வந்து நம்ம நல்ல கிளாத்தில் கட் கட் பண்ணும்போது பார்டர் பக்கத்தில் தானே நம்ம வந்து கட் பண்ணி எடுப்போம். இப்போ எதுக்கு வந்து இந்த மாதிரி தனியாக செப்பரேட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா பார்டர் பக்கத்தில் நம்ம எடுத்தோன்னா ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி வரும். நான் அதனால தான் பேக் அண்ட் ஃப்ரண்ட் முடிஞ்ச அளவுக்கு நெருக்க கொண்டு வந்து கட் பண்ணிவிட்டு மீதி இருக்க அந்த கிளாத்தில் ஹேண்ட் மட்டும் தனியாக கட் பண்ணி எடுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ப்ளவுஸில் நான் சொன்ன மாதிரியே மேலே பஃப்பும் கீழே வந்து பார்டர் வச்சு கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் ப்ளவுஸ்க்கு.
ஹேண்ட் போர்ஷன் மட்டும் இந்த நல்ல கிளாத்தில் கொஞ்சம் தனியாகவே செப்பரேட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் எப்பயுமே பண்ணுற ஒர்க் மாதிரி தான் கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் லைட்டாக குடஞ்சி விட்டுட்டு அர்க்காத் போட்டுக்கோங்க. சென்டர் பகுதியில் ஒரு அர்க்காத் போட்டுக்கோங்க. சேம் இதை அப்படியே லைனிங்கில் போட்டு நீங்கள் ட்ரேஸ் பண்ணி எடுத்துக்கோங்க.
அடுத்ததாக பட்டி தான் கட் பண்ண போகிறோம். பட்டி மீதி இருக்க லைனிங்கில் வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கோங்க. மடித்து போட்டுட்டு உங்களோட பட்டி அளவு தையலோடு சேர்த்து அஞ்சு இன்ச் இருக்குன்னா நீங்கள் அஞ்சு இன்ச் கிட்ட ட்ரா பண்ணிக்கோங்க. இதை வந்து நான் ஜென்ரலாக அப்படியே போட்டுட்டேன். ஆல்ரெடி பட்டிக்குன்னு தனியாக வீடியோவுமே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் ரெண்டாக மடித்து போட்டு ஒன்றரை இன்ச் கீழே இருந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மேலே அந்த ஸ்லோப் வரைஞ்சி கட் பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு கன்ஃபியூஸாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபுல் வீடியோவை பார்த்துட்டு வாங்க, பட்டியோட வீடியோ மட்டும். அண்ட் இந்த வீடியோவில் எதுக்கு உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லலை அப்படின்னா, இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம நிறைய ப்ளவுஸ் போர்ஷன் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம கிளாஸை ரெகுலராக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த விஷயத்துலலாம் டவுட்டே இருக்காது. என்ன மாதிரி நீங்களுமே ஜென்ரலாக ஒரு கிளாத்தில் வந்து பட்டி மெஷர்மெண்ட்டை மட்டும் போட்டு ஈஸியாக கட் பண்ணிடுவீங்க. ஸோ நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணியிருப்பீங்க அப்படின்றதுக்காக மட்டும்தான் உங்களுக்கு நான் இப்படி ஷேர் பண்ணுறேன். இதெல்லாமே சின்ன சின்ன டெஸ்ட் மாதிரி தான். உங்களுக்கு எல்லா விஷயத்துலையுமே நான் கைட் பண்ணி கைட் பண்ணி கொண்டு வந்தேன்னா உங்களுக்குன்னு தனியாக நீங்கள் திங்க் பண்ணுறதுக்கும் வந்து டைம் கொடுக்கணும். அதுக்காக தான் பட்டி எல்லாமே நீங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி கிளாஸில் பேட்ச் ஒர்க்கோட கட்டிங் போர்ஷன் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் கிளாஸ்லேருந்து ஸ்டிச்சிங் தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நம்மளோட டைலரிங் கிளாஸில் நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு விருப்பப்பட்டால் சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு மெசேஜ் மட்டும் சென்ட் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. Thank you for வாட்சிங்.